வணக்கம். திக் திக் திகில் கதைகளில் இந்த கதையின் தலைப்பு அனுஷியா. அன்று அதிகாலை காலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி இருக்கும். திலகா கண் விழித்தாள். எதிரில் இருந்த படுக்கையில் தன் தோழி ஆனந்தி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து திலகாவின் கண்கள் கலங்கின. கடைசியாக அவள் தலையை ஒரு முறை வருடி கொடுக்கலாமா என யோசித்தாள். அவள் விழித்து கொண்டால் தன் எண்ணம் நிறைவேறாது என்பதால் சத்தமில்லாமல் மெல்ல எழுந்தாள். தனக்கு மிகவும் பிடித்த சுடிதாரை அணிந்து கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து கன்னத்தை வருடி கொடுத்தாள். தலை சீவி பொட்டு வைத்து துப்பட்டாவை இடுப்பில் இறுக்கி கட்டி கொண்டு கதவை சாத்திவிட்டு வெளியே வந்தாள். மின் தூக்கி அருகில் வந்ததும், அதாவது லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் வந்ததும் சிறிது நேரம் நின்று யோசித்தாள். ஃபோர்த் ஃப்ளோர் என்று சிகப்பு விளக்கு மினுக்கி கொண்டிருந்தது. பக்கவாட்டில் இருந்த படிக்கட்டுகள் வழியாக ஏறி மொட்டை மாடிக்கு வந்து கைப்பிடி சுவற்றை தடவியபடி கல்லூரியின் முன்வாசலை பார்த்தாள். வட்ட வடிவில் இருந்த நீர்த்தொட்டியின் நடுவில் கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்ட பொங்கும் நீரூற்றிலிருந்து நீர் வானத்தை நோக்கி பாய்ந்து சூரியனை வரவேற்றி கொண்டிருந்தது. நீண்ட சாலையின் இருபுறமும் வண்ண வண்ண குரோட்டான் செடிகளும் ரம்மியமாக வளர்ந்திருந்தன. திலகா நிமிர்ந்து வானத்தை பார்த்தாள். மேகங்களின்றி வெறிச்சோடிய வானம் சூரிய வெளிச்சத்திற்கு மெதுவாக மாறிக்கொண்டிருந்தது. கைப்பிடி சுவரின் மேல் ஏறி நின்றவுடன் அப்பாவின் நினைவு வந்ததும் மனதை கல்லாக்கி கொண்டு பக்கவாட்டில் ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு மாடியிலிருந்து குதித்தாள். கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியனை சுற்றி படர்ந்திருக்கும் செவ்வானத்தைப் போல அவள் தலையைச் சுற்றி இரத்த வெள்ளம் பரவியது. கல்லூரியின் வலது மூலையில் காய்ந்த இலைத்தலைகளை பெருக்கி கொண்டிருந்த கலா கையில் இருந்த துடைப்பத்தை போட்டுவிட்டு ஐயோ சாமி என்று பெருகுரலெடுத்து கத்தி கொண்டு ஓடி வந்தாள். கலாவின் அலறல் சத்தம் கேட்டு அங்கிருந்த ஊழியர்களும் விழித்திருந்த மாணவிகளும் ஓடி வந்தனர். துடித்து கொண்டிருந்த திலகாவின் உடல் சில நொடிகளில் அடங்கியதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தனர். ஹாஸ்டல் வார்டன் மாணவிகளின் மரண ஓலம் கல்லூரி சுவர்களில் பட்டு எதிரொலித்தது. வார்டன் திலகாவின் உடலை பார்த்து விடாமல் ஆனந்தியை மார்போடு அணைத்து கொண்டாள். ஆனந்தி நடுக்கத்துடன் தாங்க முடியாத வேதனையோடு தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். ஒரு கரிய உருவம் திலகாவின் உடலருகே நின்று அவள் முகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தது. மூன்று வயது இருக்கும். அன்று இரவு காய்ச்சலில் திலகாவின் உடல் கொதித்து கொண்டிருந்தது. கழுத்து, கை, கால்களை அசைப்பதும் மிக கடினமாக இருந்தது. அப்பாவும் அம்மாவும் அவளை தூக்கி கொண்டு அருகில் உள்ள கோஷா மருத்துவமனைக்கு சென்றனர். அப்பாவின் தோள்களில் தலையை சாய்த்து படுத்தவாறு திருவல்லிக்கேணியின் தெருக்களில் கடைகளின் வண்ண வண்ண விளக்குகளை வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள். ஜில்லென்று வீசிய கடற்கரை காற்று திலகாவின் உடலை தழுவி நடுங்க வைத்தது. அப்பா நடக்கும் அதிர்வை அவளால் உணர முடிந்தது. ஆளரவமற்ற ஓரிடத்தில் மங்கிய வெளிச்சத்தில் திலகா தலையை தூக்கி பார்த்தாள். ஒரு கரிய உருவம் அவர்களை பின்தொடர்ந்து வந்தது. திலகா பயத்தில் அலறி அப்பாவின் தோள்களில் அடித்தாள். அப்பா திலகாவின் முதுகில் தட்டி கொடுத்து, ஹாஸ்பிட்டல் இப்போ வந்துருமா, அவ்வளோதான் வந்துருச்சு.
அந்த உருவம் தன் கரிய கைகளை நீட்டி திலகாவை தொட வந்தவுடன் வீறிட்டு அழ ஆரம்பித்தாள். என்னங்க பிள்ளை என்கிட்ட கொடுங்க என்று அம்மா திலகாவை தூக்கி கொண்டாள். அம்மாவின் தோள்களுக்கு மாறியுடன் திலகா நிமிர்ந்து பார்த்தால் அந்த உருவம் பின்தொடரவில்லை. எங்கேயாவது மறைந்திருக்கிறதா என்று சுற்றிமுற்றிலும் பார்த்தால் இல்லை, அந்த உருவத்தை காணவில்லை. மருத்துவமனையில் திலகாவின் உடல் வெப்பத்தை பரிசோதித்து ஊசி போட்டு மருந்துகள் கொடுத்தனர். வீடு திரும்புவதற்கு அப்பா அவளை தூக்க வந்தபோது கையை தட்டிவிட்டு மறுத்தாள். வேண்டாம், அம்மா தான் தூக்கணும். அம்மாவுக்கு கை வலிக்குமடா, அப்பா தூக்குறேன். திலகா அழ ஆரம்பித்தாள். சரி சரி வா, அம்மாவே தூக்குறேன், அழாதே. அம்மா தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். திலகாவின் வாழ்வில் அந்த உருவத்தை பார்த்த முதல் அனுபவம் ஒருபோதும் அவள் மனதை விட்டு நீங்கவில்லை. அப்போது யாரிடமும் அவள் சொல்லவும் இல்லை. ஏழு வயது. சூரியன் மறையத் தொடங்கியிருந்த நேரம் பக்கத்து வீட்டு பிள்ளைகளுடன் ஒளிந்து பிடித்து விளையாடி கொண்டிருந்தாள். ஒன்று, ரெண்டு, மூன்று என்று ஒவ்வொருவரையும் கண்டுபிடித்து கொண்டே வந்தாள். வீட்டு வசதி வாரி குடியிருப்பின் பக்கவாட்டிலிருந்த பெரிய நீர் தொட்டிக்கு கீழே யாரோ ஒளிந்திருப்பது போல் நிழல் வெளியே தெரிவதை பார்த்து சத்தமெல்லாம் மெல்ல மெல்ல நடந்து சென்று நாலு என்று கத்தினாள். கரிய உருவம் அங்கே ஒளிந்து கொண்டிருந்தது. அம்மா என்று பயத்தில் கத்தியபடி மயங்கி விழுந்தாள் திலகா. வீட்டில் மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினார்கள். சிகிச்சைக்கு பின் மயக்கம் தெளிந்து வீட்டிற்கு வந்த பிறகு அம்மாவிடம் அந்த கரிய உருவத்தை பற்றி கூறினாள். திலகாவின் பெற்றோர்கள் திருவல்லிக்கேணியில் உள்ள அத்தனை கோயில்கள், மசூதிகள், சாந்தோம் சர்ச் என எல்லா ஆலயங்களிலும் கடவுளை வேண்டி பிரார்த்தனை செய்தனர். திலகா அச்சத்திலிருந்து மீண்டு சகஜமாக நடமாடத் தொடங்கினாள். அதன் பிறகு பல வருடங்கள் அந்த உருவம் திலகாவின் வாழ்வில் வரவே இல்லை. அவளும் அதை பற்றி மறந்து போயிருந்தாள். இருபத்தி ஓரு வயது. திலகா வேலூர் கே எல் என் கல்லூரியில் சிவில் இன்ஜினியரிங் இறுதி வருடம் படித்துக் கொண்டிருந்தாள். அன்று civil engineering department farewell day. Bombay திரைப்படம் பார்க்க இருநூத்தி முப்பது பேத்துக்கு முன்பதிவு செய்திருந்தனர். ஆறாம் வாரத்துடன் கல்லூரியிலிருந்து பேருந்துகளில் அனைவரும் கிளம்பினர். தேட்டர் முழுவதும் ஒரே சலசலப்பு சத்தம். இடைவேளைக்கு பின் ஓரளவு அமைதி நிலவியது. திலகா தன்னை மறந்து திரைப்ப திரைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று ஓர் உணர்வு தன் கால்களை யாரோ வருடுவது போல் இருந்தது. திடுக்கிட்டு பின்னால் திரும்பி முறைத்து பார்த்தால் ஒரு ஜூனியர் மாணவன் அமர்ந்திருந்தான். திலகா அருகில் இருந்த ஆனந்தியிடம் கூறினாள், திலகா, அவன் நம்ம காலேஜ் ஜூனியர், அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், பேசாம படத்தை பாருடி அப்படின்னு ஆனந்தி கூறினாள். படம் முடிந்ததும் விளக்குகள் பளிச்சிட்டது. பின்னால் ஒரு முறை திரும்பி பார்த்தாள். அமர்ந்திருந்தவன் எழுந்தவுடன் அந்த சீட்டில் கரிய உருவம் உட்கார்ந்திருப்பதை தெரிந்தது. அதிர்ச்சியுடன் ஆனந்தியின் கைகளை பிடித்து கொண்டாள். அந்த உருவம் மெல்ல சீட்டுக்கடியில் சென்று மறைந்தது. திலகா அதை பற்றிய சிந்தனையோடு ஹாஸ்டலுக்கு வந்தாள். ஆனந்தி நேராக தரைத்தளத்தில் இருந்த கேன்டீனை நோக்கி நடந்தாள். வாடி சாப்பிட்டு போலாம். திலகா அவள் கையை பிடித்து இழுத்து, மேலே போய் முகத்தை கழுவி ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து சாப்பிடலாமாடி. ஐயோ, நாலாவது மாடிக்கு போயிட்டு திரும்ப வரணுமா, என்னால் முடியலடி, சாப்பிட்டு போய் படுத்துருவோம். நீ போய் சாப்பிட ஆரம்பி, நான் மேலே போயிட்டு வந்துடுறேன். திலகா மின் தூக்கியில் ஏறி லிஃப்டில் ஏறி ஃபோர்த் ஃப்ளோர் என்ற பொத்தானை அழுத்தினாள். மின் திரையில் first floor, second floor, third floor என்று ஓடியது. ஃபோர்த் ஃப்ளோர் வரவே இல்லை. பொத்தானை திரும்ப அழுத்தினாள்.
தரையிலிருந்து கரிய உருவம் எழுந்தது. அதிர்ச்சியில் திலகா கத்த முயன்றாள். ஆனால் சத்தம் வரவே இல்லை. கரிய உருவத்தின் கைகள் திலகாவின் கழுத்தை இறுக்கி பிடித்திருந்தது. முகம் முழுவதும் கரும்புகை போல் இருந்தது. திலகா, கத்த முயற்சி பண்ணாத. நான் பக்கத்தில் இருக்கிறப்போ உன் குரல் யாருக்கும் கேட்காது. எனக்கு தேவையானது உன்னோட உயிர். அதை நீயே எனக்கு தாரை வார்த்து கொடுக்கணும். புரியலையா? தற்கொலை பண்ணிக்கிடணும். பிடிவாதம் பிடிச்சேன்னா உனக்கு பிடிச்சவங்களோட ஒவ்வொருத்தர் உயிரையும் போய்கிட்டே இருக்கும். இதை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. மீறி சொன்னா அவங்க உயிரும் போய்கிட்டே இருக்கும். நீ என் கூட பேசணும்னு ஆசைப்பட்டா தனியாக அந்த லிஃப்ட்டுக்குள்ள வா. ஃபோர்த் ஃப்ளோர் என்று மணி அடித்தது. உருவம் மாயமாக மறைந்தது. திலகா வேகமாக படிகள் வழியாக இறங்கி தரைத்தளத்துக்கு வந்து ஆனந்தியின் அருகில் அமர்ந்தாள். திலகாவின் உடைகளை கவனித்த ஆனந்தி, என்னடி ட்ரெஸ் மாத்தலையா? இல்லை. ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்ன தலைவலியா? ஆமாம். சரி, தோசை தான் ரொம்ப ஆறி போயிடுச்சு, சாம்பார் மேலே ஊற்றி சாப்பிட்றியா? ஹாஸ்டல் வார்டன் குரல் கேட்டது. திலகா, உனக்கு ஃபோன். திலகா அச்சத்துடன் ஓடினாள். திலகா, அம்மா பேசுகிறேம்மா. அப்பா வீட்டுக்கு திரும்பி வரும்போது பைக் மேலே வந்து வேன் மோதி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுமா. அப்பா இப்போ ஐசியூவில் இருக்காங்கம்மா. நான் உன்கிட்ட சொல்லணும் தான் கால் பண்ணேன். நீங்கள் வர வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே பார்த்துக்கிறேன். நானே நாளைக்கு உனக்கு கால் பண்ணுற திலகா அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லி திலகா அதை கேட்டு கண்ணீருடன் திகச்சு போய் ஃபோனை வைக்கிறா. வச்ச உடனே திலகா வந்து என்ன பண்ணுறா? லிஃப்ட்டுக்கு ஓடுறா. மின் தூக்கி திலகாவுடன் மேலே நகர்ந்தது. நீ வருவேன்னு எனக்கு தெரியும். உங்கள் அப்பாவோட உயிர் உன்னோட கையில் தான் இருக்குது திலகா. நீ சம்மதிக்க சம்மதிக்கலைன்னா அடுத்த நாளைக்கு காலையில் சைக்கிளுக்கு ஸ்கூலுக்கு போகிற உன் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆகும். திலகா கரியுருவத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாள். வேண்டாம் வேண்டாம், நான் சம்மதிக்கிறேன், அவங்கள விட்டு விடு. நாளைக்கு விடியும் போது நீ மொட்டை மாடியிலிருந்து குதிக்கணும். சரி சரி குதிக்கிறேன். நீ யார்? ஏன் இப்படி செய்கிற? ஏன் இப்படி செய்கிறேன்னு நான் உனக்கு சொல்ல மாட்டேன். ஆனால் நீ சாக போகும்போது நான் யாருன்னு சொல்லுவேன். சாக தயாராயிரு. திலகா மின் தூக்கியிலிருந்து வெளியே வந்தாள். பாத்ரூமுக்கு சென்று முகத்தை கழுவி உடை மாற்றிக்கொண்டு படுக்கையில் விழுந்தாள். ஆனந்தி சாப்பிட்டு முடித்து மேலே வந்து அறைக்குள் நுழைந்தாள். என்னடி சாப்பிடாம வந்து படுத்திருக்க? ஒன்றும் இல்லை, பசிக்கல. ஆனந்தி திலகாவின் நெற்றியில் கை வைத்து கையை பிடித்து பார்த்தாள். திலகா அவளிடமிருந்து கைகளை விடுவித்து, தூக்கம் வருதுடி. ஆனந்தி பெருமூச்சுடன் எழுந்து தன் படுக்கைக்கு சென்றாள். ஓகே குட் நைட் ரீ அப்படிங்க. Okay good night. Thilaga காலையில் எழுந்து மொட்டை மாடிக்கு செல்லும்போது கரிய உருவம் கூடவே வந்தது. கைப்பிடிச்சுவரில் ஏறி நின்றவுடன் பக்கவாட்டில் நின்று கொண்டிருந்த அந்த உருவம் பேசியது. குதிச்சிரு திலகா, குதிச்சிரு திலகா, நான் தான் அனுஷ்யா அப்படின்னு சொல்லி அந்த குரல் சொல்லுது. அந்த கரிய உருவம் சொல்கிறது.